என்ன மேடம் ஸ்பெஷலாக என்ன தோசை மாவாக வச்சுருக்குங்க? என்ன வறுத்து
தோசைக்கு வந்து கிரேவி ரெடி பண்ணிட்டுக்கிறேன்.
கிரேவியா? என்ன கிரேவிம்மா?
சிக்கன்.
சிக்கன் கிரேவியா?
எஸ். கொஞ்சோண்டு உப்பு. தோசை மாவும் எடுத்து வச்சுருக்கேன். தோசை ஊற்றணும். குழம்பு கிரேவி வச்சு வச்சு அப்படியே night Dinner.
ஓகே okay okay. ம். சிக்கன் கிரேவி தோசை.
ஆமாம்
ஓகே, ஸ்பெஷல் தான்.
ஆமாம். இது கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா இதெல்லாம் எதுவும் போடலன்னு நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். எல்லாம் அரைக்கணும். இன்றைக்கி எல்லாமே அரைச்சி போட போகிறேன். பட்டை லவங்கலேருந்து எல்லாம்.
ம்.
இங்கே பாருங்கள்,
ஓகே ஓகே.
கொத்தமல்லியிலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன்.
ம்
பட்டை, பிரியாணி இலை ஒன்று எல்லாமே போட்டிருக்கேன்.
ம் ம்.
பார்க்கலாம். தேங்காய் போடாமல் அப்படியே அரைச்சி வைக்கிறேன்.
ஓகே ஓகே, சரி சரி.
வெங்காயம் பாருங்கள் வதங்கிருச்சு. இந்த டைமில் தக்காளியும் பச்சை மிளகாவும் போடுவோம். தக்காளி வதங்கிச்சுன்னா சிக்கன் போடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அப்பப்போ கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு தக்காளி போட்டு வச்சுட்டாட்டு அடி இல்லைன்னா அது தீஞ்சிச்சுன்னு நல்லா இருக்காது.
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஓரளவுக்கு இதாகிடுச்சு.
ஒரு 50% தான் வெந்திருக்கு.
50% வெந்துருச்சு. இல்லை, கறியும் சேர்த்து போட்டோம்னு வச்சுக்கே, கறி கூட கறி வேகிறாலும் இதையும் சேர்த்து வெந்துடும்.
ம் ம் ஓகே.
கறி நல்லா மஞ்சத்தூள் வெள்ளம் போட்டு கழுவிட்டேன் பாருங்க.
ம்
ஜாஸ்தி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து வந்திருக்கேன், அவ்வளோ போதும். மிளகாய் வந்து ஸ்மெல்லுக்காக தான் போட்டிருக்கேன், கிழிச்சு போடல, அப்படியே போட்டிருக்கேன்.
ம்
கிழிச்சு போட்டால் காரம் ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம்
ம்
கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு. அதுக்கப்புறம் குழம்பு வச்சுட்டு தேவையான அளவு அப்புறமா போட்டுக்கலாம். கறி வேகட்டும். கறியில் தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா உருண்டுக்குச்சு. இப்போ இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கலாம்.
கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இடித்து போட்டுட்ருக்காங்க.
தோசை ஊற்றிருக்கேன். தோசை சரி வந்துட்டுருக்கு. அவ்வளோதான், குழம்பு வைக்க போகிறோம். வீட்டிலே அரைச்ச பொடி.
மசாலா வாங்கிட்டு வீட்டில் அரைச்சிக்கிறதால.
ஆமாம், கறி குழம்புக்காகவே அரைச்சி வச்சேன், எல்லாம் போட்டு.
குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தகுந்த மாதிரி காரம் போட்டு வைப்பேன்.
ஆமாம்,
தோசை ஒரு சைடை ஊற்றி வச்சுட்டுங்களா, வெந்துட்டுருக்கா?
ஆமாம், தோசை திருப்பணும். இதுவும் ஒரு கையை, அதுவும் ஒரு கை. சிக்கன் மசாலா, கொஞ்சோண்டு சீரகத்தூள், கொத்தமல்லி தூளெல்லாம் காலியாகிடுது.
கொத்தமல்லி கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கிறேன்.
இருக்கிறது போட்டேன்.
அப்புறம் மசாலா கூட அப்புறம்
சரி, கெட்டியாக அரைக்க சொன்னது கெட்டியாக அரைச்சிட்டாங்க, ரொம்ப திக்காக. குழம்பு தேவையான அளவு வச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு தண்ணி வைக்குதுன்னு நினைக்காதீங்க, கொதிச்சிச்சுன்னா சரியாயிடும், திக்காகிடும். கரண்டி பார்த்து எப்படி எனக்கு அது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பெல்லாம் கொதிச்சிட்ருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஓகேங்களா?
தோசை சுட்டு வச்சா பாதி பிச்சு பிச்சே சாப்பிட்டாங்க.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தோசைக்கும் சிக்கன் கிரேவிக்கும் எப்படி இருக்குதுன்னு காம்பினேஷன் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. பாருங்க, சிக்கன் அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்துருச்சு.
ம்
ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
இந்த குழம்பு வந்து சிக்கனுக்கும் சாப்பிடலாம், இட்லிக்கு எதுக்குனாலும் சாப்பிடலாம், சாப்பாடு கூட சாப்பிடலாம்.
ம், ஓ, அப்படியே வச்சுக்கிறேன். மல்டி மல்டி குழம்பா?
ஆமாம், எல்லாத்துக்கும் சாப்பிடலாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Okay, bye.
Okay, bye bye bye.
Subscribe பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய் பாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். பாய்.